உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடு அப்படின்னு. இது வேற எதுக்கு பொருந்தோ இல்லையோ, இடஒதுக்கீடு அல்லது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கு மிகச் சரியா பொருந்தும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு சாதி, மதம், இனம், மொழியை பேசக்கூடிய மக்கள் வசிச்சு வர்றாங்க. அவங்க எல்லோருக்குமே கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல சரியான அங்கீகாரம் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். என்னதான் தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருந்தாலும் இன்னைக்கும் எந்தவித சலுகைகளையும் அனுபவிக்காத பல்வேறு தமிழ் சாதிகள் இருக்கத்தான் செய்யுது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளா பிற மொழியாளர்கள் ஆட்சி செய்வதால ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட மொழியை பேசக்கூடிய மக்கள் மட்டும் இடஒதுக்கீட்டுல அதிக சலுகைகள் அனுபவிச்சுட்டு வர்றாங்க. இதனால இந்த மண்ணின் மைந்தர்களான தமிழர்கள் வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு வர்றாங்க. அது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல ஆதாரங்களோட விரிவா பார்க்க போறோம். எனவே ரொம்பவே முக்கியமான இந்த பதிவை கட்டாயமா முழுமையா பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்க நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. தமிழ்நாட்டிலே நாம எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க முடியும்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பீகார் அரசாங்கம் அவங்க எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவை வெளியிட்டாங்க. அதன் பிறகு அங்க இருந்த சாதிகளுக்கு தகுந்தபடி தங்களோட இடஒதுக்கீடு சதவீதத்துல மாறுதல்கள் செஞ்சாங்க. இதை எதிர்த்து ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தது. அந்த வழக்குல தீர்ப்பு சொன்ன உச்சநீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநிலங்களுக்கு உரிமை உள்ளது அப்படின்னு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதன்படி இடஒதுக்கீடும் கொடுக்கணும் அப்படின்னு நாம் தமிழர், பாமக, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து தமிழக அரசை வலியுறுத்திட்டு வந்தாங்க. ஆனா சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் அரசு, எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு வாயால வடை சுடுற ஸ்டாலின் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு மோடிக்கு வலியுறுத்தி கடிதம் எழுதினாரு. உச்ச நீதிமன்றமே மாநில அரசுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகும் மாநில சுயாட்சி பேசுற திமுக அரசு ஒன்றிய அரசு கிட்ட கோரிக்கை வச்சது. திமுக ஒருபோதுமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாது. ஏன் அப்படின்னா, அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க வேலை வாய்ப்புகள்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேல பிற மொழியாளர்கள் தான், அதுலயும் குறிப்பா ஒரு குறிப்பிட்ட மொழியை பேசக்கூடியவங்க தான் இருக்காங்க அப்படின்னு அப்பட்டமா தெரிஞ்சிரும். அப்புறம் திராவிடம் அப்படின்னாலே அது பிற மொழியாளர்களின் பதுங்கு குழி அப்படின்னு வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிடும். இதனால தான் சாதிவாரி கணக்கெடுக்கணும் அப்படின்னு இங்க இருக்கிற தமிழர்கள் கேட்டா அதை தட்டி கழிச்சுக்கிட்டே வர்றாங்க திமுக அரசு. இதை இன்னும் பல்வேறு சான்றுகளோட பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழி வாரிய மாநிலங்கள் பிரிப்பதற்கு முன்பு தமிழ்நாடு, ஆந்திரம், கர்நாடகம் மற்றும் கேரளாவின் ஒரு பகுதி இணைந்து மதராஸ் மாகாணமா இருந்தது. இதனால அப்போ இங்க பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாங்க. அவங்களுக்கான இடஒதுக்கீடும் வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு மொழி வாரிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள் தங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தங்கள் மொழி பேசக்கூடிய மக்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கறதுக்காக புதிய சாதி பட்டியல்களை உருவாக்குனாங்க. என்னதான் பிற மொழி பேசக்கூடிய மக்கள் அந்தந்த மாநிலங்கள் இருந்தாலும் அவங்களோட சாதிகள் அந்த பட்டியலை இணைக்கப்படலை. பின் நாட்கள்ல பெரும் போராட்டங்களுக்கு பிறகு ஒரு சில சாதிகள் மட்டும் அந்த பட்டியலில் இணைக்கப்பட்டன. ஆனா பெரும்பாலும் அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கும் வகையில சாதி பட்டியல் உருவாக்கப்பட்டது. இதனால அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமையே கிடைச்சது. ஆனா தமிழ்நாட்டிலேயோ இப்போ வரைக்கும், அதாவது மதராஸ் மாகாணத்துல இருந்து மற்ற மாநிலங்கள் பிரிஞ்சு தனித்தனியா போன பிறகும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகியும் அப்போ இருந்த அதே சாதி பட்டியலை தான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீட்டுக்காக பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி பட்டியல்கள்ல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தமிழர் அல்லாத பிற மொழி சாதிகள் தான் அதிக அளவு இருக்கு. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி போன்ற பிரிவுகளில் இருக்கக்கூடிய சாதிகளை பற்றி விரிவா பார்க்கலாம். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் இணையத்துல அரசு அங்கீகாரம் பெற்ற சாதி பட்டியல் இருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்தது. அதுல இருக்கக்கூடிய பெரும்பாலான சாதிகள் தமிழர்கள் அல்லாதவர்களாக தான் இருந்தாங்க. இந்த பட்டியல்கள்ல எனக்கு தெரிஞ்ச பிற மொழி சாதிகளை மட்டும் இந்த நட்சத்திர குறியீட்டின் மூலம் குறிப்பிட்டிருக்கேன். இதுல ஏதாவது விட்டு போயிருந்தாலோ இல்ல தவறுதலா பிற மொழியினர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாலோ கருத்துரை பெட்டியில சொல்லுங்க. முதல்ல பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை பார்க்கலாம். இதுல இருக்கிற நூத்தி நாற்பத்தி மூணு சாதிகள்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாதிகள் தமிழ் சாதிகள் கிடையாது. அதே போல எம்பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு சாதிகள்ல பதினஞ்சு சாதிகள் தமிழ் சாதிகள் கிடையாது. இதே நிலைமை தான் சீர்மரபினர் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎன்சிலையும் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு சாதிகள்ல முப்பது சாதிகள் தமிழ் சாதிகள் கிடையாது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பிசி எம்பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சாதிகள்ல தொண்ணூத்தி அஞ்சு சாதிகள் தமிழ் சாதிகள் கிடையாது. இது கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சதவீதம். அடுத்ததா பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சாதி பட்டியலை பார்க்கலாம். பழங்குடியினர் பட்டியலில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு சாதிகள்ல தோராயமா ஆறு சாதிகள் பிறமொழி சாதிகள். அதே நேரத்துல பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு சாதிகள்ல கிட்டத்தட்ட முப்பது சாதிகள் பிற மொழியாளர்கள். இது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம். அதாவது பட்டியல் சாதியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல பிற மொழியாளர்கள் தான் இருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டில் இன்னொரு சூழ்ச்சியும் நடக்குது. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில சாதிகளோட தெலுங்கு சாதிகளை இணைச்சி அது எல்லாத்தையுமே பிற மொழி சாதிகளா கணக்கெடுக்கிறாங்க. உதாரணமா தமிழ்நாடு சாதி பட்டியல்ல யாதவா அப்படின்னு ஒரு சாதி இருக்கு. இதுல தமிழ் பேசும் இடையர்களும் இருக்காங்க. கூடவே தெலுங்கு பேசும் இடையர், வடுக ஆயர், வடுக இடையர், கொல்லா, அஸ்தாந்திர கொல்லா உட்பட்ட பிற மொழி பேசக்கூடிய சாதிகளும் இருக்கு. இதே போலத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குயவர் சாதிகளை குலாலா அப்படிங்கிற பிரிவின் கீழே சேர்த்திருக்காங்க. குலாலா அப்படிங்கிறது தெலுங்கு பேசும் குயவர்கள். இதே பிரிவுல தான் மலையாளம் பேசக்கூடிய கும்பாரர் அப்படிங்கிற சாதியும் இருக்கு.
அதே போல அருந்ததியர்களுக்கு மூணு சதவீதம் உள் இடஒதுக்கீடு இருக்கு. இந்த அருந்ததியர் சாதி பட்டியலில் கிட்டத்தட்ட ஏழு சாதிகள் இருக்கு. இந்த ஏழு சாதிகள்ல மூன்று மட்டும்தான் தமிழ் பேசக்கூடிய சாதிகள். அது என்னென்ன அப்படின்னா சக்கிலியர், மாதாரி, பகடை அப்படிங்கிறதா. மிச்சம் இருக்கக்கூடிய நாலுமே தெலுங்கு அல்லது பிற மொழி பேசக்கூடியவங்க தான். இப்படி தமிழ் சாதிகளை தெலுங்கு மொழி பேசக்கூடிய சாதிகளோட இணைச்சி அவங்க எல்லோரையுமே தெலுங்கு சாதிகள் அப்படின்னு அழைச்சி தான் தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே கதை விட்டுட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்கும் மிக சரியான தீர்வு என்னவா இருக்கும் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பின் கூடவே மொழிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இங்க இருக்கக்கூடிய பிற மொழியாளர்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய சதவீதத்தின் அடிப்படையில தனியா இடஒதுக்கீடு கொடுக்கணும். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருத்தப்படாத சாதி பட்டியலினாலதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வேலை கிடைக்கல. என்னதான் நாம தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே அப்படின்னு முழக்கம் வச்சாலும் இந்த திருத்தப்படாத பட்டியல் இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தான் வேலை கிடைக்குமே தவிர தமிழர்களுக்கு வேலை கிடைக்காது. இதனால நம்மளோட முக்கிய கோரிக்கையே இந்த பட்டியலை மறுசீரமைப்பு செஞ்சு அதுல இருக்கக்கூடிய பிற மொழியாளர்களுக்கு தனியா இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கறதான். இதை நம்ம பேசணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட ஹைனாக்கள் கிளம்பி வந்து அப்ப இங்க இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் தமிழக அரசு வேலையில சேரக்கூடாதா அப்படின்னு சமூக நீதி பேசுவாங்க. உண்மையிலே நீங்க சமூக நீதி பேசக்கூடியவங்களா இருந்தா உங்க ஆளுங்களை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி போராட்டம் நடத்த சொல்லுங்க பாப்போம். இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஆகிய நாங்கள் பிற மொழியாளர்களுக்கு எதிரிகள் கிடையாது. தமிழ்நாட்டில் அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதை கணக்கெடுத்து அவங்களுக்கு முறையா இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதே போல தமிழ் குடிகளுக்கும் முறையா இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படிங்கறதான் ஒவ்வொரு தமிழர்களோட கோரிக்கையா இருக்கு.
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நேரடியாக எதிரி யாருன்னா பாரதிய ஜனதா. அவன் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டான். அவன் கொள்கைக்கு எதிரானது. ஏன்? அவன் எவ்வளவு இருக்கான்னு தெரிஞ்சிடும், நாடு கொந்தளிச்சிடும். சாதி இருக்கணும் எனக்கு ஓட்டு போட, சாதி கட்சிகள் என்னோடு இருக்கணும் கூட்டணி வைக்க. ஆனால் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவனுக்கான உரிய உரிமையை கொடுக்க கூடாது. அவன் கோட்பாடு அது. அப்படி மத்திய அரசு எடுக்கணும்னா மாநில அரசின் உரிமையை நீ அடமான வைக்கிறாய் மத்திய அரசு. ஆனால் நீதான் மாநில தன்னாட்சி பேசினாய், மாநில சுயாட்சி பேசினாய், மாநில உரிமை பேசினாய். உச்ச நீதிமன்றம் சொல்லுது மாநிலங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. எடுக்கிறது உனக்கு என்ன பிரச்சனை? நிதிஷ்குமார் யாரை கட்டு எடுத்தார்? எடுத்தார். நீதிமன்றம் தடுக்குது. அந்த தடையை நான் பொருட்படுத்த மாட்டேன்னு நிதிஷ்குமார் சொல்றாரு. அப்படி உனக்கு சொல்ல தெரியாதா? அப்படி சொல்ல உங்களுக்கு ஆண்மை துணிவு இல்லையா? திராவிடம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ் குடிகளுக்கு உரியதை கொடுக்காது. நாங்கள் கேட்பது இட ஒதுக்கீடு அல்ல, இட பங்கீடு. ஒத்த மனுஷன் இருக்கா அவளுக்கு உரியதை கொடு, பத்து மனுஷன் இருக்கா அவனுக்கு உரியதை கொடு. இதாண்டா இடஒதுக்கீடு, இதாண்டா சரியான பங்கீடு. இந்த பங்கீடைத்தான் நாம கேட்கிறோம். இது மாநில அரசை செய்ய முடியும் என்கிற நிலை இருக்கும்போது இதை மத்திய அரசு செய்யணும் என்று நீ சொன்னா உன் உரிமையை அவனுக்கு ஏன் அடமானம் வைக்கிற?
இதனால தான் Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman தொடர்ந்து வகுப்பு வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வர்றாங்க. அப்படி பேசும்போது seeman அவர்கள் மற்ற மாநிலங்கள்ல தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு பேசினாங்க. இதை ஃபேக்ட் செக் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியிற திராவிட சொம்பான யூட்டன் seeman சொல்வது தவறு, ஆந்திர சாதி பட்டியல்ல வன்னியருக்கும் அகமுடியருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, அதே போல தெலுங்கானாலையும் இருக்கு, கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு அங்க போனவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னும், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தமிழ் சாதிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலுமே இதெல்லாம் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய சாதி பட்டியலில் ஒன்னுல இருந்து ரெண்டு சதவீதம் கூட வராது. ஆனா தமிழ்நாட்டில் அப்படியா இருக்கு? பிசி எம்பிசில கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு சதவீதமும் எஸ்சி எஸ்டியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதமும் பிற மொழி சாதிகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி நாலு சாதிகள்ல நூத்தி முப்பத்தி ஒரு சாதிகள் பிற மொழியாளர்கள். இது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதம். திமுகவுக்கு சொம்படிக்கிறதுல இந்த யூட்டனை யாருமே மிஞ்ச முடியாது. இவனுங்களை பத்தி நாம தனியா ஒரு பதிவுல பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சரியான இடஒதுக்கீடு கிடைக்குதா அப்படின்னு ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட சட்டநாதன் ஆணையம் கொடுத்த அறிக்கையை தூக்கி குப்பையில போட்டாரு. ஆனாலும் அதுல இருக்கக்கூடிய ஒரு சில பக்கங்கள் இணையத்துல கிடைக்குது. அதன்படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லயே தமிழ்நாட்டில் இருக்க அரசு வேலைகள்ல நான் கெசட்டட் பணிகள்ல முப்பத்தி ஏழு சதவீதமும் கெசட்டட் பதவியில நாற்பத்தெட்டு சதவீதத்தையும் வெறும் ஒன்பது சாதிகள் மட்டுமே ஆக்கிரமிச்சிருக்காங்க. அந்த ஒன்பது சாதிகள்ல நான்கு சாதிகள் பிற மொழியாளர்கள். ஒட்டுமொத்தமா இருக்கிற எட்டாயிரத்தி ஐநூத்தி பதினோரு வேலை வாய்ப்புகள்ல ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு வேலை வாய்ப்புகள் தமிழர் அல்லாதவங்க கிட்ட தான் இருந்திருக்கு. இதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தமிழ் தலைவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு கூடவே மொழிவாரி கணக்கெடுப்பும் எடுத்து வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளர்களோ அதை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டே வர்றாங்க. என்னைக்கு ஒரு உண்மையான தமிழன் ஆட்சிக்கு வர்றாங்களோ அன்னைக்கு தான் இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.